40 ஆண்டுகளுக்கு பின் போலந்து சென்ற முதல் பிரதமர் மோடி அவர்கள் அப்படிங்கக்கூடிய இன்னைக்கு ஹெட்லைன்ஸோடு இன்னைக்கு செய்திகளை எல்லாம் பார்க்குறோம். மோடி அவர்கள் பேசும்பொழுது கூட அதையும் வந்து அதை குறிப்பிட்டே பேசியிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு ஜோக்காக சொல்லியிருக்கார், என்னோட அதிர்ஷ்டம் இந்த மாதிரி பல நாடுகளுக்கு செல்லக்கூடிய முதல் பிரதமர் அப்படிங்கக்கூடிய ஹெட்லைன்ஸ் நாளைக்கு எல்லா இடத்துலையும் வரும், அது என்னுடைய அதிர்ஷ்டம்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய வெளியுறவு கொள்கை அப்படிங்கிறது ஒரு 180 டிகிரி வந்து அப்படியே மாறிட்டுது. அதுதான் அதுக்கு காரணம். முன்னாடி வந்து எந்த நாட்டினுடையும் நமக்கு உறவு தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஒதுங்கி இருக்கக்கூடிய ஒரு போக்கு இருந்தது. ஆனால் இன்னைக்கு நம்மளுடைய வெளியுறவு கொள்கை அப்படிங்கிறது அப்படி கிடையாது. நம்ம என்ன நினைக்கிறோம், எல்லா நாடுகளோடும் நம்மளை வந்து நட்புறவு வைத்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் எல்லா நாடுகளுக்கும் நம்ம வந்து அவங்களுக்கும் ஒரு நன்மை ஏற்படக்கூடிய அளவில் நம்ம திங்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லா நாடுகளோடும் நம்ம உறவு மேற்கொள்கிறோம். அதனால் இன்னைக்கு வந்து என்ன பார்க்கிறது அப்படின்னு சொன்னால், உலக நாடுகள் நம்மளை வந்து எல்லா நாடுகளுடைய ஒரு நண்பராக நம்ம இந்தியாவை இன்னைக்கு பார்க்க தொடங்கி இருக்கிறது. அதனால் இன்னைக்கு இது வந்து வருவது வந்து அதிசயம் இல்லை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அவர் வந்து அங்கே போய் பேசியிருக்கிறார். அதே நேரத்தில் போலந்தோட இன்னைக்கு போய் அவர் மீட் பண்ணக்கூடிய அந்த விஷயம் வந்து வணிக ரீதியாகவும் இந்தியாவிற்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா இந்தியாவினுடைய அந்த சென்ட்ரல் யூரோப்பில் ஒரு முக்கிய பார்ட்னராக இவர்கள் போலாந்து விளங்குகிறார்கள் அப்படிங்கிறதையும் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க.
அதாவது ஒரு அழகான ஒரு தஞ்சாவூர் வேலை அழகாக பார்த்துருக்காரு. நாங்கள் இவ்வளோ நாள் நான் அலைன்டு அப்படின்னோம்.
ஆமாம்,
இன்றைக்கி நம்ம we are not a non aligned nation, we are a friendly nation to the entire world அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். இது ஒரு நல்ல மாற்றம். இதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு இன்ட்ரோவர்ட்டுன்னோம், இப்போ நாங்கள் இல்லைப்பா, நாங்கள் எக்ஸ்ட்ரோவர்ட். அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் அவர் அதில் தெளிவாக சொல்லியிருந்தார். என்னென்னா, உலக நாடுகளுக்கு எப்பொழுது உதவி வேண்டுமென்றாலும் இந்தியாவை நாடுகிறார்கள், நாமும் செய்து வருகிறோம்.
நாடுகள் நாங்கள்
அது ரெண்டாவது. ஸோ அது ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னால், we are not only friends, we are helping our friends to grow அப்படின்னு சொன்னால், நான் உதவி செய்யக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு வல்லரசு அப்படிங்கக்கூடியதை அவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கார். இதில் ரெண்டாவது. அதுக்கு அடுத்தது, இதனால் என்ன லாபம் உலகத்துக்கு? நான் அடுத்த கேள்வி வரும். புட்டினை போய் இடையில போய் சந்திச்சுட்டு வந்தார். ஜெலன்ஸ்கி இன்றைக்கோ நாளைக்கோ போய் பார்க்க போகிறார். அப்போது ரஷ்யாலையும் பேசலாம், யுக்ரைனுக்கும் போகலாம்.
பேசலாம்.
இந்த ரெண்டு பக்கமும் இன்றைக்கி கொடுக்கக்கூடிய ஒரு தலைவர். ஈரான்லேயும் பேசுகிறாரு, இஸ்ரேல்லையும் பேசுகிறார். அப்போ ரியல் உலக தலைவர் யார்?
பிரதமர் மோடி அவர்கள் தான்.
வேறு எதுன்னு இருக்க முடியும். ஆனால் இதில் பாருங்க, பிடிக்காத பல நாடுகள், பிடிக்காத பலர்கள், இதை எப்படி வேணாலும் பண்ணலாம். இப்போ 2-3 உதாரணம்.
ஒபாமான்னு ஒருத்தர் இருந்தார்.
ஆமாம்,
அவர் யாருன்னு எனக்கு இன்னும் தெரியாது. அவர் ஒவ்வொரு நேரம் அவர் வந்து ஹனுமானை பற்றி ஒரு வீடியோ போடுவார். ஆனால் அவர் அப்புறம் துலுக்கனை பற்றியும் வீடியோ போடுவார். அதெல்லாம் ஒபாமாவை பற்றி எனக்கு மரியாதை கிடையாது. வைகோவுக்கு தான் அவருக்கு மேலே மரியாதை உண்டு. வைகோ ஒரு ஆளுக்கு பெரிய அளவில் சர்டிஃபிகேட் கொடுத்தா எனக்கு சந்தேகம் வந்துடும். ஏன்னா அவர் ஒரு மிகச்சில சர்டிஃபிகேட்டை தான் நல்லவருக்கு கொடுத்துருக்கார். பெரும்பாலான அவர் யாருக்கு சர்டிஃபிகேட் கொடுத்தாலும் அது வந்து அநேகமாக அது வந்து மோசமாக தான் இருக்கும். ஸோ அவர் வந்து ஒபாமா சர்டிஃபை பண்ணதுனால நம்ம ஒபாமா மேலே சந்தேகம் கூட. அப்போ இந்த ஒபாமா அவருக்கு இந்தியாவுக்கு வரும்போது திடீர்னு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டார். அப்போ என்னடா ஏதோ சர்ச்சுகளுக்குள்ள உண்டியல் ஏதோ உடச்சி விட்டான்னு வந்தது. உடனே உடனே மத சுதந்திரத்துக்கு ஐயோ கெட்டு போச்சேன்னு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிஞ்சு தான் வந்தது, அதை உடைச்சதை வந்து திருட்டு பயிலுவா, அதுக்கு ஹிந்து அமைப்புகளுக்கும் சம்மந்தம் கிடையாதுன்னு. இப்போ அதே மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அன்வர் இப்ராஹிம் சொல்லிட்டு போயிருக்கா. அப்படி எங்கே வந்து இப்போ இந்தியாவுக்கு வரும்போது இங்கே மைனாரிட்டிகளுக்கு இது இருக்குது.
வரும்பொழுது
எப்படிப்பட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் இன்றைக்கி இந்தியாவுக்குள் இவர்கள் கொடுக்க முடியுது அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு இதுவரை அவர் சொன்னது பாசிட்டிவ் மோடியை பற்றி. சில விஷயங்களில் இனிமேல் இந்தியா கொஞ்சம் கடுமை கூடிய நாடாகவும் மாற வேண்டும். ஆனால் எந்த இடத்துலையும் இந்தியா தன்னோட நிலையை விட்டு கொடுத்ததில்லை. அதே நேரத்தில் இந்தியாவின் உள்நாட்டு விவகாரத்தில் தலையிட்டக்கூடிய வெளிநாட்டு சக்திகளை இந்தியா எப்படி செக் வைக்கணுங்கக்கூடியது இனி அடுத்த படிக்க வேண்டாம். We have gone to the next step. அப்போது இந்த மாதிரி வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய டிக்னிட்ரிஸுக்கு இங்கேருந்து ஃபீட்பேக் கொடுத்து நீ இதை பேசு அப்படின்னு சொல்கிறதுக்கு உள்நாட்டில் வேலை பார்க்கக்கூடியவங்களை எங்கே செக் வைக்கணுங்கக்கூடியதை மோடி அரசு படிக்க வேண்டும். இந்த ஒரு டிரான்சிஷன் தேவை. ஏன்னா ஒரு டிரான்சிஷன் வந்தாச்சு. ஒரு டிரான்சிஷன் வந்து உம்மனா மூஞ்சியாக இருந்த நாடு என்பது உலக நண்பனாக மாறி இருக்கிறது. இது ஒரு டிரான்சிஷன். உலகத்தின் தேவைகளுக்கெல்லாம் நான் உதவி செய்கிறேன், எஸ் குட். நான் ஏமாளியாக இருந்துடக்கூடாது.
நிச்சயமாக.
இந்த ஒரு இடத்திற்கு இந்தியா வரணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு ஏற்கனவே அமெரிக்காவில் கூட சொல்லும்போது சொன்னாங்க, மோடி நினச்சாச்சுன்னா அது இந்த ரஷ்யன் யுக்ரைன் கிரைசிஸுக்கு தீர்வு செய்ய வழங்குவதற்கு அவரால் முடியும் அப்படி அமெரிக்காவிலேருந்து கூட இடையில சொன்னாங்க. நம்ம ஒரு ஸ்டேட்மெண்ட்டு கூட பார்த்தோம். ஸோ அந்த ஸ்டேச்சர் இன்னைக்கு வந்து நரேந்திர மோடி அவர்களுக்கு இருக்கிறது. நம்மளோட விஷயம் என்ன அப்படின்னா, எக்கனாமிக்ஸ்லேயும் that is ஃபினான்ஸ்லேயும் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் ரெண்டுலேயும் மோடி அரசு மாபெரும் தோல்வியை சந்தித்து விட்டதுன்னு நாட்டில் பலர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை சொல்லக்கூடியது யார் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, இந்த நாட்டை திவாலாக்குன்னு சிதம்பரம் சொல்லுவா. அப்படி இன்னொன்று என்ன அப்படின்னா, அமெரிக்காக்காரன் வந்து நீ டீலில் கையெழுத்து போடுன்னு சொல்கிறதுக்காக வேண்டி கூட்டணியில் இருக்கிற கம்யூனிஸ்டை கழிச்சு விட்டவன். அமெரிக்காக்காரனுக்குள்ள கோபம் வந்துடக்கூடாதுன்னு ஈராக்கில் வந்து ஈரான்லேருந்து எண்ணெய் வாங்குறதுக்கு தவறிய மன்மோகன் சிங் கவர்மெண்ட். இப்போ சாங்ஷன் போட்டிருந்தேன், ரஷ்யாவிலேருந்து வாங்கத்தான் செய்தார் மோடி. ஆனால் அமெரிக்காக்காரன் சொன்ன உடனே நீ ஈரான்லேருந்து எண்ணெயை வாங்கலையே, ஏன் வாங்கலை? நீ பயந்துருந்த. இன்னைக்கு நாடு அப்படி இல்லை. ஸோ அப்போ எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் வந்து எந்த அரசாங்கம் வந்து செயல்படக்கூடிய அரசாங்கம், எந்த அரசாங்கம் வெற்றி பெற்ற அரசாங்கம். ஏன்னா இந்த ரெண்டு அலிகேஷனையும் சொன்னது யாருன்னா நம்ம காரைக்குடிக்காரர்.
ஆமாம்.
அப்போ காரைக்குடிக்காரர் ஒரு விஷயத்தை சொன்னால் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, அது இந்தியாவின் எதிரிக்கு லாபமாகத்தான் இருக்கும்னு தெரிஞ்சுக்கணும். நான் முன்னாடி வைகோவுக்கு சொன்ன மாதிரி இந்த கம்யூனிஸ்ட்டை பற்றி அடிக்கடி நம்ம சோ சார் சொல்லுவார், கம்யூனிஸ்ட் ஒருத்தன் எதுக்குறானா அப்போ நீ அதை ஆதரிக்கலாம் பாரு.
ம்.
அந்த மாதிரி தான் இவனுக்கு. அப்போது இப்படிப்பட்ட ஒரு சாதனை என்பது இன்று மோடி அரசு செய்திருக்கிறது. ஆனால் இந்த இடத்துல உள்நாட்டு விஷயங்களில் வெளிநாட்டு தலையீடுங்கக்கூடியதை தடுத்து நிறுத்துறதுக்கு சில கோயர்சிவ் மெக்கானிசமும் மோடிக்குள்ள எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் பாலிசியில் சேர்க்கப்பட வேண்டும். இல்லை அது ஆல்ரெடி அதுக்கு பிளான் இருந்ததுன்னா அது விரைவாக செயல்படுத்தப்படவும் வேண்டும். அப்படி பண்ணினால் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்பது என் கருத்து.